அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் பலனடையணும், எல்லாருடைய கஷ்டங்களும் தீரணும், எல்லாருடைய தேவைகளும் நிறைவேறணும் என்ற ஒரு அடிப்படையில் தான் நம்ம சேனலில் ஒவ்வொரு வாரமும் வியாழன் மற்றும் வெள்ளி இந்த ரெண்டு நாட்களில் சிறப்பான துவாக்களை நான் போட்டுட்டு வரேன். இந்த துவாக்களை நீங்கள் வார வாரம் ஓதிட்டு வந்தாலே போதும், இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் லேசாகும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா நான் சிறப்பான துவாக்களை தான் நான் செலக்ட் பண்ணி போட்டுட்டு வரேன். வெள்ளிக்கிழமை பற்றி நம்மளுக்கு தெரியும், ஜும்மா அன்னைக்கு வாரத்தின் மிக சிறந்த நாள். அதனால் அந்த நாளுக்கு தனி சிறப்பு இருக்குது. ஆனால் வியாழக்கிழமை என்ன சிறப்பு இருக்குது சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமைக்கு மூன்று சிறப்புகள் இருக்குது. நம்முடைய அமல்கள் இது எல்லாமே உயர்த்தப்படுவது இந்த வியாழக்கிழமை, வியாழன் மற்றும் திங்கட்கிழமை. இந்த ரெண்டு நாட்களில் தான் நம்முடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படும் நாள். அதனால வியாழக்கிழமைக்கு முதல் சிறப்பு இது இருக்கு. இன்னொரு சிறப்பு என்னன்னா, ஸ்வர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் நாள் வியாழன் மற்றும் திங்கள். இந்த ரெண்டு நாட்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சொர்க்கத்தின் கதவுகளை திறந்து வைக்கின்றான். அடுத்து மூணாவது சிறப்பு என்னன்னா, மறுநாள் ஜும்மா. ஜும்மா என்பது அன்னைக்கு ஜும்மா காலையிலேருந்து தான் இல்லை, வியாழக்கிழமை மஹ்ரிப் முதலே தொடங்கிடும். அதனால ஜும்மா அன்னைக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்யணும், எந்த துவாக்கள் எல்லாம் ஓதும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ வியாழக்கிழமை மஹ்ரிப் முதலே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. வியாழன் மஹ்ரிப்லேருந்து வெள்ளி மஹ்ரிப், அதாவது அந்த அசர் டு மஹ்ரிப், அது ரொம்ப முக்கியமான நேரம். அது வரைக்கும் தொடர்ந்து துவாக்களை செய்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போது நாள் முழுக்க நம்மளால் துவா செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா அந்த ஜும்மா நாளின் அந்த இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தான் சிறப்பான அந்த நேரம் இருக்குது. நம்முடைய துவாக்கள் தடை இல்லாமல் நிறைவேறக்கூடிய நேரம். அதுக்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்மளால் உக்காந்துட்டு இருக்க முடியாதுல்ல துவா செஞ்சுக்கிட்டே. இப்போ இதை மாதிரி சிறப்பான துவாக்களை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓதிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கேப் கிடைக்கும் போதெல்லாம் இந்த துவாக்களை நீங்கள் ஓதணும். ஒரு ஒரு மணி நேரம் கணக்கு வச்சுக்கிங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சொல்லிட்டு நீங்கள் ஓதிக்கிட்டே வரும்போது கண்டிப்பாக அந்த நேரத்தை உங்களால் அடைய முடியும். இதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் மழை போல இருந்தாலும் சரி, அது எல்லாமே இந்த ஒன்று ரெண்டு நாட்களில் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். நீங்கள் வேணால் தொடர்ந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நாட்களில் கொஞ்சம் அதிக அமல்களை செஞ்சு பாருங்கள். சிறப்பான துவாக்களை கொண்டு நீங்கள் ஓதி கேளுங்க, நிச்சயம் எல்லாம் லேசாகும். இப்போது இந்த வெள்ளிக்கிழமை இருக்குல்ல, வெள்ளிக்கிழமையில நம்ம என்ன துவா செஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக மூன்று துவாக்களை, இந்த மூன்று துவாக்களை தான் நீங்கள் ரிப்பீட்டடாக ஓதிக்கிட்டே வரணும். அதில் முதல் துவா சலவாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக சலவாத் சொல்லணும். நாம் சொல்கிற ஒவ்வொரு சலவாத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எடுத்து காட்டப்படும். அதோடு இல்லாமல் நிறைய வெகுமதியும் நமக்கு கிடைக்கும் ஒரு முறை சலவாத் சொன்னால். அடுத்து ரெண்டாவது ஓத வேண்டிய துவா என்னன்னா தௌபா செய்யணும். எவ்வளவு அதிகமாக தௌபா செய்ய முடியுமோ அவ்வளவு அதிகமாக தௌபா செய்யணும். எதுக்காக தௌபா செய்யணும்னா, ஒவ்வொரு ஜும்மா வரும்போதே உங்கள் மனசுக்கு என்ன வரணும்னா, நாளைக்கு ஜும்மா, அது வியாழக்கிழமை மக்ரிப் முதல் நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிச்சிடணும். நாளைக்கு ஜும்மா வருது, மறுமை நாள் என்பது ஜும்மாவில் தான் வரும். மறுமை நாள் எப்போ சொல்லிட்டு நம்ம யாருக்குமே தெரியவே தெரியாது, அல்லாஹ்வே தவிர. அப்போது மறுமை நாள் ஒருவேளை நாளைக்கா இருக்குமோ அந்த ஒரு சிந்தனை தான் நம்மளுக்கு முதல்ல வரணும். ஏன்னா சஹாபாக்கள் அப்படிதான் சிந்திச்சாங்க, அதன்படி தான் அமல்களையும் செஞ்சாங்க. அதன் அடிப்படையில் நாம் ஓத வேண்டிய ரெண்டாவது துவா தௌபாவிற்கான துவா. எந்த துவா வேணாலும் நீங்கள் ஓதலாம். உங்களுக்கு தெரிஞ்ச துவாக்களை ஓதி தௌபா செய்யுங்க. நீங்கள் ஏதாவது தவறுகள் செஞ்சு அதை கூறி அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேளுங்க. நம்ம அறிந்தோ அறியாமலேயோ நிறைய தவறுகள் செஞ்சிருப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான். நாம மன்னிப்பு கேட்கணும். இதை தான் அல்லாஹ் அதிகமாக விரும்புகின்றான். இப்படி நாம தொடர்ந்து துவா செஞ்சுட்டே இருக்கும்போது, ஒவ்வொரு வாரமும் நீங்க தௌபாவிற்கான துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அந்தந்த வாரத்தில் நீங்க செஞ்ச சின்ன சின்ன தவறுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அல்லாஹ் மன்னிச்சிடுவான். நீங்க சாதாரணமா ஜும்மா நாளைக்கு அப்படின்னு நினைச்சா உங்களுக்கு அந்த மன்னிப்பு கேட்கணும் அந்த எண்ணம் வராது. நாளைக்கு ஒருவேளை கியாம நாளா இருக்குமோ, மறுமையாக இருக்குமோ அப்படின்னு நம்ம ஒரு பயம், ஒரு பதட்டம் நமக்குள்ள வரணும். அந்த வகையில நீங்க அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கும்போது அந்த மன்னிப்பு மனசார நாம கேட்போம். அதன்படி அல்லாஹும் நமது அனைத்து தவறுகளையும் பாவங்களையும் மன்னிச்சிடுவான். அடுத்ததாக மூன்றாவது துவா. மூன்றாவது துவாவை பொறுத்த வரைக்கும் பொதுவான துவாக்கள். உங்களுக்கு சொல்லிட்டு தேவைகள் இருக்கும்ல, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனைகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கோரிக்கைகள் இருக்கும். கடன் நீங்கணும் சொல்லிட்டு சில பேர் நினைப்பாங்க. சில பேருக்கு என்ன நினைப்பாங்க, விரைவில் திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், என் குழந்தை நல்லபடியாக வளரணும், இதை மாதிரி அவங்கவுங்க தேவைகளை அல்லாஹ்விடம் கேளுங்க. டெய்லியும் நம்ம கேட்கலாம். ஒவ்வொரு தொழுகையை முடிஞ்சு நீங்கள் கேட்கலாம். குறிப்பாக இந்த வியாழன் மஹ்ரிப்லேருந்து வெள்ளிக்கிழமை மஹ்ரிப் வரை அதிகமாக துவா செய்யுங்க. ஏன்னா நீங்கள் கேட்குற துவாவும் அந்த நேரமும் ஒன்றா அமைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் துவா தடை இல்லாமல் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி நீங்கள் துவா செய்யும் போது சிறப்பான துவாக்கள் இருக்குது. குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் நிறைய துவாக்கள் இருக்குது. அந்த துவாக்களை ஒன்று ஒன்றா ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு துவா சொல்லிட்டு நீங்களே கணக்கு வச்சுக்கிங்க. அப்படி எடுத்து ஓதி பிறகு உங்கள் தேவைகளை தமிழில் நீங்கள் கேட்கலாம். இப்படி கேட்கும்போது உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் லேசாகும். அந்த வகையில் தான் நம்முடைய சேனலில் வார வாரம் இந்தந்த துவா சிறப்பான துவா, இதை ஓதுனா உங்களுக்கு இவ்வளவு பலன் சொல்லிட்டு நான் ஒன்று ஒன்றா நான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் தான் இன்னைக்கு நான் ஒரு மூணு துவாக்களை சொல்ல போகிறேன். இந்த மூணு துவாக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வியாழக்கிழமையில மஹ்ரிப் தொழுதுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. மறுநாள் மஹ்ரிப் வர தொடர்ந்து துவா செய்யுங்க. தொடர்ந்துனா எப்படின்னா ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு இந்த மூன்று துவாக்களை ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பிறகு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிங்க. ஒரு பத்து முறை, ஒரு நூறு முறை, உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு எண்ணிக்கை நீங்களே வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டே வாங்க. சும்மா உட்காந்து நீங்கள் சொல்லலாம், இல்லைன்னா நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களே அந்த ஒரு நிலையிலையும் நீங்கள் சொல்லலாம்.
ஒவ்வொரு முறை நீங்கள் சொல்லும் போதும் இந்த மூணு துவாக்களை ஓதிட்டு பிறகு உங்கள் தேவைகளை கேளுங்க. இதே மாதிரி ரிப்பீட்டடாக செய்யுங்க. இப்போ நான் சொல்ல போகிற முதல் துவா வேறு எதுவுமே இல்லை, சலவாத். சலவாத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சலவாத்துக்கள் இருக்குது. இந்த சலவாத்தை ஓதணும்னு இல்லை, இருந்தாலும் நம்ம தொழுகையில் அத்தியாயத்தில் ஓதுவோம் பார்த்தீங்களா, தருதே இப்ராஹிம், இந்த சலவாத்தை ஓதிக்கிங்க. இதில் அதிக சிறப்பு இருக்குது. ஏன்னா சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபோது, நான் நாங்கள் உங்கள் மேலே எப்படி சலவாத் சொல்லணும், அதற்காக நபி என்ன சொன்னாங்கன்னா, தொழுகையில் ஓதக்கூடிய இந்த செலவாத்தை ஓதிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு அடிப்படையில் நீங்கள் இந்த செலவாத்தை ஓதலாம். இல்லை எனக்கு இது ரொம்ப லாங்காக இருக்குது, டைம் இல்லை நீங்கள் நினச்சிங்கன்னா ஷார்ட்டாக அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் அப்படி கூட நீங்கள் ஓதிக்கலாம். நிறைய செலவாத்துக்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி நீங்கள் ஓதிக்கிங்க. அடுத்து ரெண்டாவது துவா நான் என்ன சொல்ல போகிறேன்னா, லைலத்துல் கத்ர் இரவில் ஓதக்கூடிய ஒரு துவா இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இந்த துவா. இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்ப்பீங்கள அந்த துவா, அந்த துவா தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிற ரெண்டாவது துவா, தௌபாவிற்கான துவா இது. லைலத்துல் கத்ர் இரவை பற்றி நாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், எவ்வளவு சிறப்பான ஒரு இரவு சொல்லிட்டு ரமதானின் கடைசி பத்து இரவுகளில் நாம் அதிகமாக கேட்க வேண்டியது தௌபா. யார் ஒருவர் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து அந்த நாட்களில் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இருக்கின்றாரோ அவர் நஷ்டம் அடையட்டும், நாசமாகட்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது ஜிப்ரைல் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த நாட்கள்ல நாம பாவ மன்னிப்பு கேட்காம விட்டா நம்ம விட நஷ்டவாளிகள் வேறு யாருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட இரவுகளில் என்ன துவா ஓதுறது அப்படின்னு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களிடம் கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு துவாவை தான் கற்று தந்துள்ளார்கள். மிக சிறப்பான துவா இது. இன்னைக்கு ரெண்டாவது துவாவாக, அதாவது தௌபாவிற்கான துவாவாக இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதிக்கலாம். அடுத்து மூன்றாவது துவா. மூன்றாவது துவாவை பொறுத்த வரைக்கும் பொதுவான துவாக்கள், சிறப்பான துவாக்களை நீங்கள் எடுத்து ஓதிக்கலாம். நான் இன்னைக்கு சொல்ல இருக்கிற இந்த துவா, யா அல்லாஹ் நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கிறேன் என்ற ஒரு துவா தான். இந்த துவாவில் எல்லாமே அடங்கிடும். உங்களுக்கு தொந்தரவு தர எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் அல்லாஹ்விடம் நீங்கள் பாதுகாப்பு கேட்கின்ற துவா இது. தொந்தரவுனா எல்லாமே அடங்கும். எந்த ஒரு பிரச்சனையால் நீங்கள் அவஸ்தைப்படுறீங்களோ, நோயால் இல்லை வறுமையால் கடனால் சொல்லிட்டு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை மனசில் நியத்து வச்சுக்கிட்டு இந்த ஒரே ஒரு வரி துவா, இந்த ஒரு வரி துவாவை நீங்கள் ஓதிக்கிட்டே வரும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி விடுவான். ரொம்ப சிறப்பான துவா இது. ஷார்ட்டான துவா, ஆனால் ஆழமான கருத்துக்கள் இதில் இருக்குது. அந்த வகையில் மூன்றாவது துவாவாக இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதிக்கலாம். இந்த வாரம் வியாழக்கிழமை மஹ்ரிப் டு நாளை வெள்ளி மஹ்ரிப் வரை இந்த மூன்று துவாக்களை நீங்கள் ஓதிக்கிங்க. இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கல, இதுக்கு முன்னாடி இந்தந்த துவா இப்படி சொல்லிட்டு நான் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தேன். இப்போ நான் எப்பவும் போல் மூன்று முறை உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். மூன்று முறைன்னு இல்லை, கொஞ்சம் அதிகமாக நீங்கள் ஓதிக்கிங்க. குறைஞ்சது ஒரு பத்து முறை, நூறு முறை அந்த மாதிரி ஓதிக்கிங்க. அவங்கவுங்க கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னும் நீங்கள் அதிக எண்ணிக்கையில் ஓதும் போது விரைவாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த ஒன்று ரெண்டு நாட்கள்லேயே உங்களுடைய மிகப்பெரிய தேவைகள் நிறைவேறலாம். அதை மனசில் வச்சுக்கிட்டு தொடர்ந்து துவா செய்யுங்க.
இன்னைக்கு மக்ரிப் தொடங்கி ஆரம்பிங்க. இப்போ நம்ம ஓத ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா. இதே போல் இந்த மூன்று துவாக்களையும் ஓதிக்கிங்க. நான் மூன்று முறை தான் ஓதிருக்கிறேன். மூன்று முறையோடு நிறுத்தாமல் உங்களால் எத்தனை முறை ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமாக ஓதி பிறகு உங்கள் தேவைகளை கையேந்தி அல்லாஹ்விடம் கேளுங்க, அழுது கேளுங்க, சஜிதால கேளுங்க. இதே போல் ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சு கேளுங்க. தொழுகையை தவிர மற்ற நேரங்களை ஒரு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் சொல்லிட்டு கேப் விட்டு கேப் விட்டு கேளுங்க. நீங்கள் வீட்டு வேலை செஞ்சிருந்தீங்கன்னா அந்த நேரத்தில் கூட நீங்கள் கேட்கலாம். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு மனப்பாடமாக தெரிஞ்ச துவாக்கள் தான், ரொம்ப கஷ்டமான துவாக்கள்லாம் இல்லை. அதனால் நீங்கள் பார்க்காம கூட ஓதிட்டு வரலாம். ஆனால் அவசியம் கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் சுபானோ தாலா நீங்கள் கேட்டதை தருவான். எந்த தேவை வேண்டி இந்த துவாக்களை நீங்கள் ஓதுறீங்களோ அல்லாஹ் சுபானோ தாலா உங்களின் அந்த தேவையை நிறைவேற்றி தரவும், உங்களின் அனைத்து கஷ்டங்களை நீக்கி உங்கள் வாழ்வில் சந்தோஷத்தை அள்ளி தரவும் உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.